நாம் வாழுகின்ற பூமி வெகு விரைவில் அழிந்துவிடும் என்று பல ஆய்வாளர்களும் தெரிவித்து வருகின்றார்கள். பூமியின் அழிவு என்பது வெகு தூரத்தில் இல்லை என்கின்ற நம்பிக்கை பல்வேறு மதங்களுக்கும் இருக்கத்தான் செய்கின்றன. நாஸ்ட்ராடமஸ் போன்று மனிதகுலத்தின் எதிர்காலம் பற்றிய தீர்க்க தரிசனங்களை கூறிவிட்டுச் சென்ற தீர்க்கதரிசிகள் பலர் கூட இந்த பூமியின் அழிவு மிகச் சமீபமாக இருப்பதாகவே எதிர்வு கூறியுள்ளார்கள். மிக வேகமாக மாறி வருகின்ற காலநிலை, பூமியை நோக்கி விரைந்து கொண்டிருக்கின்ற கோள்கள், பூமியைக் கடந்து அடிக்கடி வேகமாக சென்று கொண்டிருக்கின்ற விண்கற்கள், திடீர் திடீரென்று தோற்றம் பெறுகின்ற புதுவகை உயிர்கொல்லி நோய்கள், இப்படி மனிதகுலத்தையும் பூமியில் வாழும் உயிரினங்களையும் அழித்துவிடக்கூடியதான ஆபத்துக்கள் அதிகமாகிக் கொண்டு செல்வதாகவே பதிவுகள் தெரிவிக்கின்றன. ஆம், நாம் வாழுகின்ற இந்த பூமி அழிவின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கின்றது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
இன்று மனிதன் தனது விஞ்ஞான கண்டுபிடிப்புகளினால் ஒரு புதிய உலகத்தை அமைத்து அதன் உச்சத்தில் சாவகாசமாக அமர்ந்து கொண்டிருக்கின்றான். முழு உலகையுமே தனது கைகளுக்குள் அடக்கிவிடக்கூடிய கண்டுபிடிப்புகள். இவற்றில் நன்மை பயக்கும் கண்டுபிடிப்புகள் ஏராளம் இருக்கின்றன. அதேவேளை அழிவுக்கு ஏதுவான கண்டுபிடிப்புகளும் ஏராளம் இருக்கின்றன. மனிதன் கண்டுபிடித்து இன்று தனதாக வைத்திருக்கின்ற அழிவின் ஆயுதங்கள் இன்றைய பூமியை பல தடவைகள் முற்றாக அழித்துவிட ஏதுவானவை என்று கூறப்படுகின்றது. ஆம், உதாரணத்திற்கு இன்று மனித குலத்திடம் இருக்கின்ற அணு ஆயுதங்கள் வெடிக்குமாக இருந்தால் எமது பூமியைப் போன்று பல பூமிகளை அழித்துவிடக்கூடிய அளவிற்கு பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகின்றது. அந்த அளவிற்கு மிக மோசமான அழிவின் ஆயுதங்களை மனிதன் இன்று தன்வசம் வைத்திருக்கின்றான். இன்றைக்கு ஒரு உலக யுத்தம் மூண்டுவிட்டால் இந்த பூமி நிச்சயமாக அழிந்துவிடும் என்றே நோக்கர்கள் எதிர்வு கூறுகின்றார்கள். அதாவது மூன்றாம் உலக யுத்தம் மூளுமாயின் நாம் வாழுகின்ற இந்த பூமியின் அழிவை யாராலுமே காப்பாற்ற முடியாது என்றே ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இப்பொழுது இருக்கின்ற கேள்வி இதுதான்: உலக யுத்தம் ஒன்று ஏற்படுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றதா? மூன்றாம் உலக யுத்தம் ஏற்படுவதாக இருந்தால் அதன் காரணம் என்னவாக இருக்கும்? எந்தெந்த நாடுகளுக்கிடையில் இந்த மூன்றாம் உலக யுத்தம் நடைபெறுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது? அணு ஆயுதங்களை வைத்திருப்பதாக நம்பப்படும் வடகொரியாவுக்கும் அணு ஆயுதங்களை பகிரங்கமாகவே தன்வசம் வைத்திருக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே யுத்தம் மூடுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றதா? அப்படி ஒரு யுத்தம் ஏற்படும் பட்சத்தில் அது ஒரு அணு ஆயுத யுத்தமாக இடம்பெறுமா? அமெரிக்காவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையில் யுத்தம் ஏற்பட்டால் அது உலக யுத்தமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதா? இந்த கேள்விகளுக்கான விடைகளைத்தான் தொடர்ந்து வரும் உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சிகளில் நாம் விரிவாக ஆராய இருக்கின்றோம்.
எந்த ஒரு யுத்தத்தின் பின்னணியிலும் நேரடி காரணம் ஒன்று தெளிவாக தெரிவது போன்று இருந்தாலும், ஒரு யுத்தம் நடைபெறுவதற்கு மறைமுகமாக பல காரணங்கள் இருப்பது வழக்கம். மறைந்திருக்கும் அந்த காரணங்கள்தான் பல தடவைகளில் ஒரு யுத்தத்திற்கான உண்மையான காரணமாக இருந்து விடுவது உண்டு. ஒருவேளை ஒரு யுத்தத்திற்கான உண்மையான காரணம் வெளியே தெரியாமலேயே முழு யுத்தம் நடந்து முடிந்துவிடும். இதற்கு பல உதாரணங்களை நாங்கள் வெளி காண்பிக்க முடியும். ஒரு யுத்தம் என்று வருகின்ற பொழுது அந்த யுத்தத்தின் பங்குதாரர்கள் யார், அவர்களது பலம் என்ன, பலவீனங்கள் என்ன, யுத்தத்தின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கின்ற அம்சங்கள் என்ன, பின்னணியில் மேற்கொள்ளப்படுகின்ற ராஜதந்திர நடவடிக்கைகள் எவை, இப்படி பல விடயங்களை அடிப்படையாக கொண்டுதான் ஒரு யுத்தம் நடைபெறுமா இல்லையா என்பதை நாம் முடிவு செய்ய முடியும். நாடுகளுக்கிடையிலான யுத்தங்களைப் பற்றி, அதிலும் குறிப்பாக உலக நாடுகள் பல சம்பந்தப்படக்கூடிய உலக யுத்தம் பற்றிய சரியான புரிதலை நாம் கொள்ள வேண்டுமானால், நடைபெற்று முடிந்த உலக யுத்தங்கள் பற்றிய அறிவை நாம் எமதாக கொண்டிருக்க வேண்டும். எப்படியான சூழ்நிலையில் ஒரு யுத்தம் உருவாகின்றது? சாதாரணமாக உருவாகும் ஒரு யுத்தம் எப்படி ஒரு உலக யுத்தமாக மாற்றம் அடைகின்றது? ஒரு உலக யுத்தத்திற்கு பின்னால் நடைபெறுகின்ற சம்பவங்கள் என்ன? முதல் இரண்டாம் உலக யுத்தங்களின் பொழுது வெறும் பார்வையாளனாக நின்று கொண்டிருந்த அமெரிக்கா பங்காளியாக மாறியது எப்படி? இவை பற்றித்தான் முதலில் நாம் உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் ஆராய இருக்கின்றோம். மூன்றாம் உலக யுத்தம் ஏற்படுமா என்கின்ற கேள்விக்கு பதில் தேடுவதானால், பூமியில் நடைபெற்ற முதல் இரண்டு யுத்தங்கள் பற்றி நிச்சயம் நாம் பார்த்தாக வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதலாம் திகதி அதிகாலை நான்கு மணி ஐம்பது நிமிடம்.
ஹிட்லர் தலைமையிலான ஜெர்மன் படைகள் போலந்து மீது தமது யுத்தத்தை ஆரம்பித்தன. இரண்டாம் உலக யுத்தம் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்த தினம் இது என்றுதான் சரித்திரத்தில் பதிவாகியுள்ளது. ஒரு கொசுவை அடிப்பது போல் அடித்து வீழ்த்திவிடும் நோக்கத்தில் மிக பெரும் படையை போலந்தின் மேற்கு எல்லையில் குவித்திருந்தார் ஹிட்லர். மொத்தம் அறுபத்தி இரண்டு டிவிஷன்களை கொண்ட பெரும் படை, ஆறாயிரம் பீரங்கிகள், இரண்டாயிரத்தி எண்ணூறு ஹெவி வெயிட் டேங்க்ஸ், இரண்டாயிரம் போர் விமானங்கள் மற்றும் பரிபூரண ஆயுதபலம் பெற்ற பதினாறு லட்சம் வீரர்கள். இவைதான் போலந்து மீதான ஹிட்லரின் முதற்கட்ட தாக்குதல் படையணிகள். இதனை விட வேறு எந்த நாடுகளும் போலந்துக்கு உதவ முடியாதபடி செய்வதற்கு கடலில் ஏழு நீர்மூழ்கி கப்பல்கள், இரண்டு விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள், மூன்று குரூசர் கப்பல்கள் தயார் நிலையில் இருந்தன. மறுபக்கம் போலந்து இராணுவத்திலோ முப்பத்தி ஒன்பது டிவிஷன் காலாட்படைகளும் எழுபத்தி ஐந்து தேசிய பாதுகாப்பு பெட்டாலியன்களும் சுமார் இரண்டாயிரம் பீரங்கிகள், எண்ணூறு விமானங்கள் மாத்திரம்தான் இருந்தன. பிளிட்ஸ்கிரிக் என்று ஜெர்மன் மொழியிலும் லைட்னிங் வார் என்று ஆங்கிலத்திலும் அழைக்கப்படுகின்ற ஹிட்லரின் மிக பிரசித்தி பெற்ற மின்னல் வேக தாக்குதல் போர் முறையை முதன் முதலில் அவர் இந்த சண்டையில்தான் பயன்படுத்தியிருந்தார். திடீரென்று இலக்கை நோக்கி பறந்து வரும் போர் விமானங்கள் சுமார் இரண்டு மணி நேரங்கள் ஓயாமல் குண்டு வீசிக்கொண்டே இருக்கும். பதில் தாக்குதல் நடத்துவதற்கு அவகாசமே இருக்காது. ஒருவாறு சுதாரித்துக் கொண்டு திரும்பி தாக்கலாம் என்று நினைக்கும் போது தாக்குதல் விமானங்கள் திரும்பிச் சென்றுவிடும். மாறாக காலாட்படையும் கப்பல் படையும் தமது தாக்குதலை வேறொரு திசையில் இருந்து தொடங்கி இன்னொரு இரண்டு மணி நேரம் தாக்குதல் நடத்துவார்கள். இப்படி மாறி மாறி ஒரு முழு நாளும் தாக்குதல் நடாத்தினால் பெரும்பான்மையான பகுதிகளை வசப்படுத்திவிட முடியும் என்பது ஹிட்லரின் கணக்கு. இதனால்தான் அவர் மின்னல் வேக தாக்குதல் என்கின்ற பெயரில் ஒரு அழித்தொழிப்பு யுத்தத்தை போலந்தில் நிகழ்த்திக் கொண்டிருந்தார்.
முதல் நாள் தாக்குதலிலேயே திண்டாடி தெருவுக்கு வந்துவிட்டது போலந்து. அழிவு என்றால் அப்படிப்பட்ட ஒரு பேரழிவு. கடைவீதிகள், பள்ளிக்கூடங்கள், வைத்தியசாலைகள், அரச கட்டிடங்கள், தேவாலயங்கள், குடியிருப்புகள், பாலங்கள், பிரதான சாலைகள், விமானத்தளங்கள் என்று பார்த்து பார்த்து குண்டு வீசி அடித்திருந்தது ஜெர்மனிய விமானப்படை. அடுத்தடுத்த நாட்களிலும் தாக்குதலின் வேகம் அதிகமானதே தவிர கொஞ்சமும் குறையவில்லை. போலந்தின் தலைநகர் வாசோவை வெறும் பன்னிரண்டு நாட்களில் கைப்பற்றிவிட வேண்டும் என்று தனது படைகளுக்கு கட்டளை பிறப்பித்திருந்தார் ஹிட்லர். திட்டமிட்டபடியே போர் ஆரம்பித்து பன்னிரண்டாவது நாள் ஜெர்மனிய காலாட்படை போலந்திற்குள் நுழைந்து முன்னேறி கிழக்கிலும் மேற்கிலுமாக சுற்றி வளைத்து வாசோவை தொட்டுவிட்டிருந்தன. அந்த நேரத்தில் ஒரு மிக கேவலமான ஒரு காரியத்தை செய்தது போலந்து அரசாங்கம். பல லட்சக்கணக்கான போலந்து மக்கள் தோற்கப் போகின்றோம் என்று தெரிந்தும் தமது படை வீரர்களுடன் இணைந்து ஜெர்மனிய படையினருடன் சண்டை பிடித்துக் கொண்டு நிற்க, போலிஷ் அரச நிர்வாகமோ இரவோடு இரவாக தமது குடும்பங்களையும் அழைத்துக் கொண்டு ருமேனியாவுக்கு தப்பியோடி இருந்தது. அதாவது போலந்து அதிபர் முதல் சாதாரண அலுவலகர் வரை அனைவருமே போலந்தை விட்டு தமது குடும்பங்களுடன் வெளியேறியிருந்தார்கள். தேசபக்தி மிக்க போலந்து இராணுவத்தினர் சிலரும் பொதுமக்களும் மாத்திரம் நின்று சண்டை பிடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பன்னிரண்டாம் திகதி சண்டைகள் நடந்து கொண்டிருந்த இடத்தை பார்வையிட விமானத்தில் வந்திறங்கினார் ஹிட்லர். இந்த சிறிய தேசத்தை பிடிக்க இத்தனை நாளா என்று தமது ஜெனரல்களை கடிந்து கொண்டார். இது ஜெர்மனிக்கு மாத்திரமல்ல, ஜெர்மனியின் ஒப்பற்ற கனவிற்கே அவமானம் என்று தெரிவித்தார் ஹிட்லர். புதிய தாக்குதல் திட்டத்தை அறிவித்துவிட்டு விமானத்தில் திரும்பிச் சென்று விட்டார் ஹிட்லர். மறுநாள் சுமார் இரண்டாயிரம் போர் விமானங்கள் வாசோவில் குண்டுமழை பொழிய ஆரம்பித்த அதேவேளை காலாட்படை வீரர்களும் சூழ்ந்து கொண்டு முன்னேறத் தொடங்கினார்கள்.
அழிவு என்றால் கற்பனைக்கு எட்டாத அழிவு. அந்த ஒரு நாளில் மாத்திரம் இரண்டாயிரம் போலீஸ் வீரர்கள் இறந்திருந்தார்கள். பதினேழாயிரம் பேர் எழுந்திருக்கவே முடியாத அளவிற்கு படுகாயமடைந்திருந்தார்கள். பொதுமக்களில் சுமார் அறுபதனாயிரம் பேர் வெறும் இடிபாடுகளில் மாத்திரம் சிக்கியே மடிந்திருந்தார்கள். போலந்தின் பகுதிகளை ஜெர்மனியின் மாநிலங்களாக பிரகடனப்படுத்தி அவற்றை ஆள்வதற்கு கவர்னர்களை நியமித்தார் ஹிட்லர். சில வாரங்களிலேயே டென்மார்க் மீது படையெடுத்தார். அப்படியே நார்வேயையும் கைப்பற்றிவிட்டு பெல்ஜியம் மற்றும் பிரான்சை நோக்கி தனது பார்வையை திருப்ப ஆரம்பித்தார் ஹிட்லர். இந்த நேரத்தில் அமெரிக்கா என்கின்ற தேசம் என்ன செய்து கொண்டிருந்தது என்கின்ற கேள்வி உங்களில் பலருக்கு எழலாம். உலக போலீஸ்காரனாக, உலக வல்லரசாக அந்த நேரத்திலேயே மாறிவிட்டிருந்த அமெரிக்கா அடாவடித்தனம் செய்து கொண்டிருந்த ஜெர்மனியை எப்படி அனுமதித்தது என்கின்ற கேள்வி பலருக்கு மனங்களில் எழலாம். உண்மையை கூறுவதாக இருந்தால், நீதி தேவதை போன்று இன்று பூமியில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற அமெரிக்கா அந்த நேரத்தில் ஜெர்மனிக்கு தார்மீக ஆதரவை வழங்கிக் கொண்டிருந்தது என்பதுதான் உண்மை. தலிபான்களுக்கு உதவியது போன்று, அல்கைதாவை உருவாக்கியது போன்று, I S I S என்கின்ற இஸ்லாமிய தீவிரவாத அமைப்பிற்கு பயிற்சி வழங்கியது போன்று ஹிட்லருக்கும் பலவித உதவிகளை செய்து கொண்டிருந்தது அமெரிக்கா. அமெரிக்கா என்றால் யார் என்று புரிந்து கொள்வதற்கு இந்த இரண்டாம் உலக யுத்தம் ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு யுத்தத்தில் ஈடுபடுவதற்கு அமெரிக்கா கூறுகின்ற ஒரு நேரடி காரணத்தை கடந்து அதற்கு பல மறைமுக காரணங்கள் இருக்கின்றன என்பதை அறிந்து கொள்ள ஒரு சிறந்த உதாரணம்தான் இந்த இரண்டாம் உலகப் போர்.
நாடுகள் பிடிப்பது, எதிரிகளை அழிப்பது, எதிரிகளுடன் கூட்டுச் சேருவது, அணுகுண்டு வீசுவது, நீதி நியாயம் பேசுவது போன்ற அமெரிக்காவின் நடவடிக்கைகளின் பின்னால் வெறும் வியாபாரம் என்கின்ற விடயம் மாத்திரம்தான் இருக்கின்றது என்பதை அறிந்து கொள்ள வேண்டுமானால் இரண்டாம் உலக யுத்த சம்பவங்களில் நாம் ஆழமான பார்வையை செலுத்தியாக வேண்டும். மூன்றாம் உலக யுத்தத்தை அமெரிக்கா ஆரம்பிக்குமா என்று பல ஊடகங்களிலும் கேட்கப்படுகின்ற கேள்விக்கான பதிலை இந்த இரண்டாம் உலகப் போரில் இருந்துதான் நாம் தேடியாக வேண்டியிருக்கின்றது. இவை பற்றித்தான் அடுத்து வரும் வாரங்களில் நாம் unmayin tharisanam நிகழ்ச்சிகளில் விரிவாக ஆராய இருக்கின்றோம்.